வணக்கம். இது வரைக்கும் இந்த coldwar சீரீஸ்ல வந்து நாம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னா, ட்ராட்ஸ்கி, கமனேவ் போன்ற தலைவர்களை எல்லாம் தாண்டி ஸ்டாலின் எப்படி பவருக்கு வந்தாரு, கட்சியை எப்படி கண்ட்ரோல் பண்ணாரு அப்படின்னு பார்த்துருவோம். இந்த சாப்டர்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, ஸ்டாலின் எப்படி மொத்த விவசாயத்தையுமே கண்ட்ரோல் பண்ணாரு அப்படின்னு பார்க்க போறோம். இப்ப பொதுவா நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு புதிய பிரபகண்டா பண்றாங்க. அதாவது நான் ஆட்சிக்கு வந்தால் மாட்டு சாணம் போடுறத பொறுக்கிறவனை வந்து அரசாங்க வேலையாக கொடுப்பேன், ஆட்டுப்புழுக்க அல்றவனுக்கு அரசு வேலையாக்குவேன், இப்படின்லாம் வந்து பேசுறாங்க. இதுக்கு நிறைய பேர் வந்து கைத்தட்டல் பண்றாங்க. உண்மையிலேயே அதெல்லாம் செய்ய முடியுமா அப்படிங்கிறது தான் இதுல பார்க்க போறோம். ஏன்னு சொன்னா ஸ்டாலின் அப்படித்தான் விவசாயத்தை எல்லாம் அரசு வேலையா மாற்றி கண்ட்ரோல் பண்ணாரு. அது எந்த அளவுக்கு சக்சஸ் ஆனிச்சு அப்படின்னு வரலாற்றுல அதை புரிஞ்சுக்கிட்டாலே விவசாயத்தை வந்து அரசு வேலையாக்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு ஒரு பதில் கிடைக்கும். ஸ்டாலின் அப்படி என்ன பண்ணாரு அப்படின்னு சொன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் அந்த NEP policy இருக்குல்ல, அதை இம்ப்ளிமெண்ட் பண்றப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, விவசாயிகளுக்கு வந்து நிறைய இன்சென்டிவ் கொடுக்குறாங்க. அவங்க உற்பத்திக்கு அதிகமான விலையே கொடுக்குறாங்க. அதனால விவசாயிகள் என்ன பண்றாங்கன்னா நிறைய பதுக்கி வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நிரந்தரமான வருமானம் கிடைக்கிறதுனால பதுக்கி வச்சுக்கிறாங்க. அதிக எப்படி சொல்றது, இன்னும் அதிகமா ப்ரொடியூஸ் பண்ணாக்க இன்சென்டிவ் கொடுப்போம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்கிறதுனால வந்த வரைக்கும் போதும், அதுக்கே நல்ல விலை கிடைக்கிறதுனால அவங்க வந்து கொஞ்சம் மந்தமா தான் இருக்காங்க விவசாயிகள். இதன் காரணமாக இண்டஸ்ட்ரி வந்து பெருக மாட்டேங்குது ரஷ்யால. விவசாயம் மட்டும்தான் இருக்கு, ஒரு இண்டஸ்ட்ரியலைசேஷன் பண்ண முடியல, அதாவது தொழில் வளர்ச்சியை கொண்டு வர முடியல. விவசாயிகள்லாம் இப்படி பண்றதை பார்த்த ஸ்டாலின் என்ன பண்றாருன்னா, திடீர்னு ஒருங்கிணைந்த பண்ணை முறை அப்படிங்கிறத அறிவிக்கிறாரு. COLLECTIVISATION அப்படின்னு சொல்றாங்க. COLLECTIVISATION என்னன்னா, விவசாயிகள் இருக்க எல்லா நிலங்களையும் வந்து அரசாங்கம் பிடுங்கிக்கும். பிடுங்கிட்டு ஒரு மிக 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 பெரிய ஒரு 10 கிராமம் 20 கிராமம் சேர்ந்த மாதிரிலாம் ஒரு பண்ணையை வந்து உருவாக்குவாங்க. உருவாக்கி எல்லாரையும் அங்க வேலைக்கு அனுப்பிடுவாங்க. அதாவது நிலத்துக்கு உரிமையாளராக இருந்த விவசாயிகள் இருந்து நிலத்தை பிடுங்கி அதை அரசாங்கம் பேருக்கு மாத்திக்கிட்டு அங்க போய் எல்லாரும் வேலை பாருங்க அப்படின்னு ஸ்டாலின் வந்து சொல்லிட்டாரு. ஆகா, இது கேட்கறதுக்கு நல்லா இருக்கே, இப்ப எல்லாருக்கும் அரசாங்க வேலை கிடைச்சிருச்சே அப்படின்னு தான் தோணும். ஆனால் அரசாங்கம் இவ்வளவு பேருக்கும் எப்படி சம்பளம் கொடுக்கறது, இவ்வளவு பேரையும் விவசாய வேலையில இறக்கியாச்சு, இவ்வளவு பேருக்கும் எப்படி சம்பளம் கொடுக்கறது? அதனால என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த விவசாய பொருட்கள் உற்பத்தி பண்றாங்க இல்லையா, அதுல இருந்து வர லாபத்தை பிரிச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் என்ன லாபம் வரும்? ஒன்றும் பெரிய லாபம் வராது, விவசாயிகளுக்கும் ஒன்றும் பெரிய வருமானம் இல்லை. அதனால இதனால விவசாயிகள்லாம் என்ன பண்றாங்கன்னா போராட்டம் பண்றாங்க, நாங்க இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னு சொன்னா ரஷ்ய புரட்சிக்கு அப்புறம் நிலம் இல்லாதவங்களுக்கெல்லாம் நிலத்தை வந்து பகிர்ந்து கொடுத்துட்டாங்க. அப்பதான் விவசாயிகள் வந்து சந்தோஷப்படுறாங்க, ஆகா நமக்கும் கொஞ்சம் நிலம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி. விவசாய கூலிகளா இருந்தவங்கலாம் விவசாய நிலங்களுக்கு ஓனர் ஆயிட்டாங்க. திருப்பி ஸ்டாலின் வந்து இப்படி புடிங்கிட்டு எல்லாரையும் போய் வேலை பாருங்க, மிக மிக பெரிய பண்ணையில வேலை பாருங்க அப்படின்னு சொன்னோம்னா அது லாபகரமாகவும் இல்லை இவங்களுக்கு. அதனால வந்து போராட்டம் பண்றாங்க. இந்த நேரத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஏற்கனவே இருந்த மிக மிக பெரிய நில பிரபுக்கள்லாம் இருந்தாங்க இல்லையா, அதாவது அதிக நிலம் வச்சிருக்கவங்களை வந்து குலாக் அப்படின்னு சொல்றாங்க ரஷ்யால. அவங்களும் சேர்ந்து போராட்டம் பண்றாங்க, நாங்களாம் நிலத்தை வந்து ஒப்படைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சிறு விவசாயிகளுமே சேர்ந்து போராட்டம் பண்றாங்க. ஆனால் ஸ்டாலின் வந்து தந்திரமா அதை என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, அந்த குலாக்கு அதிக நிலம் வச்சிருக்கவங்க மேல பழிய போடுறாரு. அவங்களாம் வந்து கேபிட்டலிஸ்ட், இவங்கெல்லாம் வந்து கம்யூனிஸ்டுக்கு எதிரி, அதனால இவங்கெல்லாம் வந்து தண்டிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறாரு. ஆனால் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு விவசாயிகள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கெல்லாம் வந்து ஒன்றும் பெரிய பணக்காரங்களாம் கிடையாது, நாங்கள் வந்து கம்யூனிஸ்டுக்கு சோசியலிசத்துக்கு எதிரியும் கிடையாது, ஆனால் இது வந்து எங்களுக்கு லாபகரமானது கிடையாது, எங்களை வந்து கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஸ்டாலின் வந்து இவங்க போராட்டத்தெல்லாம் மதிக்காம என்ன பண்றாருன்னா ரொம்ப பலவந்தமா எல்லாத்தையும் கைப்பற்றுறாரு. அவங்க வச்சிருக்க ஆடு மாடு கோழி விவசாய இயந்திரங்கள் எல்லாவற்றையுமே வந்து கைப்பற்றுறாரு. இதனால விவசாயிகள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட இருக்கிற ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் கொன்னுறாங்க, கொல்றாங்க. அதை கொன்னுதான் சாப்பிடுறாங்க, விவசாயம் எல்லாம் பண்ண மாட்டேங்கிறாங்க. உயிர் உள்ள அந்த விலங்குகள் இருக்கு இல்லையா, பண்ணை விலங்குகள்லாம் கொன்னு கொன்னு சாப்பிடுறாங்க, இல்லாட்டி தூக்கி போட்டுறாங்க. அரசாங்கத்துக்கும் வேண்டாம், எங்களுக்கு வேண்டாம், எங்கள்கிட்ட இருந்தா புடுங்குற அப்படின்னு சொல்லி. இது ஸ்டாலினுக்கு இன்னும் வந்து கடுப்பை கிளப்புது. அதனால என்ன பண்றாருன்னா அவரு ராணுவத்தையும் போலீஸையும் தூண்டி விட்டு விவசாயிகள்லாம் சுட்டு கொல்றாரு. கிட்டத்தட்ட 30,000 குலாக்குகள்னு சொல்ற அந்த மிகப்பெரிய விவசாயிகள்லாம் சுட்டு கொல்றாரு. இவங்கெல்லாம் வந்து கேபிட்டலிஸ்ட், இவங்கெல்லாம் நாட்டுக்கு தேவையில்ல, தேச துரோகிகள் அப்படின்னு சொல்லிலாம் சுட்டு கொல்றாரு. நிறைய பேர் தப்பிச்சு ஓடுறாங்க. ஆனால் அப்படியும் முடியல பிரச்சனை. ஏன்னா நிறைய சிறு விவசாயிகள்லாம் எதுக்குறாங்க, நாங்கெல்லாம் வந்து இந்த கலெக்டிவைசேஷன்ல ஈடுபட மாட்டோம் அப்படின்லாம் சொல்றாங்க. ஏன் அவங்க வந்து அந்த கலெக்டிவைசேஷன்ல ஈடுபட மாட்டேன்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அவங்கள்ட்ட இருந்து நிலத்தை பிடிங்கிட்டு அந்த நிலத்திலேயே கூலியா வேலை பாருங்க அப்படிங்கிறது அரசாங்கம். அது மட்டும் காரணம் இல்லை, அவங்க இது வரைக்குமே பழகாத பயிரெல்லாம் விவசாயம் பண்ண சொல்றாங்க. இதெல்லாம் நாங்க பழகவே இல்லை, இதை போய் எங்களுக்கு விவசாயம் பண்ண சொல்றீங்க, இதெல்லாம் வராது, இங்கெல்லாம் வராது அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் அதிகாரிகள் கேட்கறது கிடையாது. இதை நீ விவசாயம் பண்ணு, இங்க உருளைக்கிழங்கு விளைஞ்சிச்சா இப்ப நீ கோதுமையா போடு அப்படி இப்படின்னு ஏதோ சொல்றாங்க. மாற்று பயிருன்னு சொல்லி சம்மந்தம் இல்லாததெல்லாம் விவசாயம் பண்ண சொல்றாங்க. கொஞ்சம் மறுக்கிற விவசாயிகள்லாம் வந்து மாத்திடுறாங்க. அதாவது உக்ரைன்ல இருக்கிற கொண்டு போய் சைபீரியால போடுறாங்க, மாஸ்கோல இருக்கிறவங்களை கொண்டு போய் இன்னொரு மாகாணத்துக்கு மாத்துறாங்க. விவசாயிகளை வந்து இப்படி கடத்துறாங்க, உள்நாட்டுக்குள்ளேயே நாடு கடத்தி வேற வேற பண்ணைகளுக்கு வந்து வேலைக்கு அனுப்புறாங்க. இதெல்லாம் வந்து விவசாயிகளுக்கு கோபத்தை கிளறுது, மறுக்கிறாங்க, நாங்க அதெல்லாம் செய்ய மாட்டோம்னு சொல்லி.
இதுக்கு ஸ்டாலின் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, ஸ்கூல்லயே குழந்தைகளுக்கு வந்து சோசியலிசம் சொல்லித்தரேன், கம்யூனிசம் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி விவசாயிகள் வந்து எதிர்க்கிறதெல்லாம் வந்து தேச துரோகம். நம்ம நிலம் பூரா அரசாங்கத்துல இருந்தா எல்லோருமே பசி பட்டினி இல்லாம இருக்கலாம், எல்லோருக்குமே உணவு கிடைக்கும். அதனால இப்படி எதுக்குற விவசாயிகள்லாம் வந்து தேச துரோகிகள் அப்படின்லாம் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு பிரைன் வாஷ் பண்றாங்க. அதன் காரணமாக என்ன பண்ணுதுன்னா, நிறைய குழந்தைகள் வந்து அதிகாரிகள்ட்ட காட்டி கொடுக்குது. எங்க அப்பா வந்து இந்த இதெல்லாம் பதுக்கி வச்சிருக்காரு, கோதுமையை பதுக்கி வச்சிருக்காரு, பார்லியை பதுக்கி வச்சிருக்காரு, உருளைக்கிழங்கை பதுக்கி வச்சிருக்காரு, சோசியலிசத்துக்கு விரோதியா இருக்காரு அப்படின்னு சொல்லி குழந்தைகள் வந்து பெற்றோரையே காட்டி கொடுக்குறாங்க. அப்படி காட்டி கொடுக்குற குழந்தைகள் எல்லாம் பத்திரிகையில போட்டோவை போட்டு அங்கங்க சிலைகள் கூட எழுப்பி ஒரு பெரிய பிரபகந்தா பண்றாரு ஸ்டாலின். அதனால இன்னும் நிறைய குழந்தைகள் வந்து காட்டி கொடுக்குறாங்க பெற்றோர்களை. அந்த பெற்றோர்கள்லாம் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, அது மாதிரி உள்ளுக்குள்ளேயே நாடு கடத்தி குலாக் அப்படின்னு சொல்லி ஒரு கேம்பை உருவாக்குறாரு. அதாவது திறந்த வெளி சிறை. அங்க போய் இந்த மாதிரி விவசாயிகள்லாம் அடைச்சிடுறாங்க. பெத்த பிள்ளைகள்ட்ட இருந்து பிரிச்சு கொண்டு போய் விவசாயிகளை உள்நாட்டுக்குள்ளேயே நாடு கடத்தி இந்த மாதிரி கேம்ப்ல எல்லாம் அடைச்சு அவங்கள்ட்ட இருந்து இலவசமாவே உழைப்பை வந்து சுரண்டிடுறாங்க. போய் இங்க வேலை பாரு, கல்லு ஓட, அது ஓட, அந்த அணையை கட்டு அப்படின்னு அவங்களெல்லாம் கொடுமை, துப்பாக்கி முனையிலே கொடுமைப்படுத்தி வேலை வாங்குறாங்க. இந்த மாதிரி விவசாய வேலை பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ண விவசாயிகளையே இப்படி திறந்த வெளி சிறையில் அடைச்ச விவசாயிகள் எண்ணிக்கையே 50 லட்சத்துல இருந்து 60 லட்சம் வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லி வரலாற்றுல வந்து சொல்றாங்க. இப்ப இந்த ஒருங்கிணைந்த பண்ணை முறை அப்படிங்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, விவசாயிகள் இருக்க நிலம் வந்து பிடுங்கப்பட்டு அரசுடைமையாக்கப்பட்டது. அதுல அரசு வேலை தருவோம்னு சொல்லிக்கிட்டு எல்லாரையுமே வந்து கூலிகளா மாத்திருச்சு அரசாங்கம். மறுத்த விவசாயிகளை கொண்டு போய் கேம்ப்ல போட்டு அடைச்சு துப்பாக்கி முனையில அவங்கள்ட்ட இருந்து இலவசமாவே வேலையை வந்து உறிஞ்சிக்கிட்டாங்க மற்ற வேலையெல்லாம். இந்த COLLECTIVISATION வெற்றி அடைஞ்சிச்சா? விவசாயத்தை அரசு வேலையாக்குறோம்னு சொல்றான் இல்லையா, அது மாதிரி இந்த COLLECTIVISATION ஒருங்கிணைந்த பண்ணை, யாரும் முதலாளி கிடையாது, எல்லோருமே அங்கே முதலாளி, எல்லோருமே தொழிலாளி அப்படின்னு ஆரம்பிச்சது வெற்றி அடைஞ்சிச்சா அப்படின்னு சொன்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியெல்லாம் அடையல. அது கொண்டு போய் மிகப்பெரிய பஞ்சத்துல விட்டது ரஷ்யாவை. 1932 33 ரஷ்யால வந்து மிகப்பெரிய பஞ்சம் வருது. அந்த பஞ்சத்துல கிட்டத்தட்ட 50 லட்சம் ரஷ்யர்கள் இறந்ததாக வரலாறு வந்து சொல்லுது. ஸ்டாலின் வந்து நான் விவசாயத்தை மாடர்னைஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி டிராக்டர் அது இதுன்னு எல்லா விவசாயிகளுக்கும் கொடுத்து என்னென்னமோ பண்ணாலும் போதிய அளவுக்கு விவசாய உற்பத்தி பண்ண முடியல ரஷ்யர்களுக்கு. அதனால இந்த COLLECTIVISATION அப்படிங்கிறது மிகப்பெரிய தோல்வி அடையுது. இந்த பஞ்சமெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சோவியத் ரஷ்யா வந்து ஓரளவுக்கு இண்டஸ்ட்ரியலைசேஷன் ஆக்குறாரு ஸ்டாலின். அதற்கு அப்புறம் தான் சோவியத் ரஷ்யா வளர்ச்சியை நோக்கி போகுது. இந்த ஒருங்கிணைந்த பண்ணை முறை அப்படிங்கிறது ஆரம்பத்துல மிகப்பெரிய தோல்வியை தருது. 50 லட்சம் ரஷ்யர்கள் வந்து இறந்து போயிடுறாங்க. அதனால அரசு வேலை ஆக்குவோம் விவசாயத்தை, இந்த மாதிரி பண்ணை விலங்குகள் பராமரிக்கிறதெல்லாம் அரசு வேலை ஆக்குவோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் அவ்வளவு எளிதா நம்பிராதீங்க. அவ்வளவு எளிதாகலாம் நடத்த முடியாது. இப்ப நீங்க வந்து இதெல்லாம் நம்பிக்கிட்டு இப்போ உங்க இடத்தையே அரசுக்கு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க இடத்துலயே உங்களுக்கு அரசு வேலை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. நீங்க இப்ப தஞ்சாவூர்ல இருக்க உங்க இடத்த கொடுத்துருப்பீங்க, உங்களை போய் பொள்ளாச்சியில வேலை பாரு, இல்லாட்டி பெங்களூருக்கு போய் விவசாயத்தை பாரு, இல்லாட்டி பஞ்சாப்ல போய் நீ கோதுமையை போடு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒருங்கிணைந்த பண்ணை முறைங்கிறது அதுதான். நீங்க தஞ்சாவூர்ல நெல் விளைவிச்சிருப்பீங்க, உளுந்து விளைவிச்சிருப்பீங்க, கடலை போட்டிருப்பீங்க. உங்களை பஞ்சாபுக்கு அனுப்பி நீ பார்லியை போடு, கோதுமையை போடு அப்படின்லாம் சொல்றாங்க அப்படின்னாக்க உங்களால எப்படி செய்ய முடியும்? தெரியாத வேலையை போய் செய்யணும். ரெண்டாவது பிள்ளை குட்டிகளெல்லாம் விட்டுட்டு போகணும். அப்பாவை ஒரு இடத்துல போடுவாங்க ஒரு பண்ணையில, அம்மாவை ஒரு பண்ணையில கொண்டு போய் போடுவாங்க. குழந்தைங்க வந்து ஒரு இடத்துல நாங்க பாத்துக்கிறோம், அரசாங்கம் பாத்துக்கிறோம்னு சொல்லி தத்து எடுத்துக்கிறோம்னு சொல்லி அவங்க ஒரு மாதிரியா வளர்ப்பாங்க. அதனால இந்த தேசபக்தி, தேச நலன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி விவசாயிகளெல்லாம் பிரிச்சு உள்நாட்டுக்குள்ளேயே நாடு கடத்தி ஒரு மாதிரி இந்த ஒருங்கிணைந்த பண்ணை முறையில ஸ்டாலின் பண்ண மாதிரி பண்ணாதான் எங்கேயுமே வந்து அதை செயல்படுத்த முடியும். அது சக்சஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது அடுத்த கதை. விவசாயத்தை அரசு வேலையாக்குனா கட்டாயம் விவசாயிகள் இடப்பெயர்ச்சி செய்ய நேரிடும். இதெல்லாம் புரியாம தான் நீங்க வந்து அதுக்கெல்லாம் ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்கீங்க. புழுக்கையாள்னா அரசு வேலை, மாட்டு ஜானியாள்னா அரசு வேலை, கோழி பிடிக்கிறது அரசு வேலை அப்படின்லாம் சொன்னா கை தட்டுறீங்க, விசில் அடிக்கிறீங்க. இதெல்லாம் பத்தி இன்னும் நீங்க டீப்பா படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகள் வந்து எவ்வளவு கொடுமை அனுபவிச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு நீண்ட கால திட்டம் இல்லாம சும்மா வாய் சாடால் பேசிக்கிட்டு அதை நம்பிக்கிட்டெல்லாம் இருந்தீங்க அப்படின்னா வீணாதான் போகும். அதெல்லாம் செயல்படுத்த முடியாது, ரொம்ப கஷ்டம். நன்றி, வணக்கம்.